ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, அவசரமான செய்தி என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். ஆம், இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் உத்தரவு கூட. முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமான கேள். அவசர செய்தி. நீ என்னிடத்தில் முருகா, என் வாழ்க்கையே போராட்ட களமாக இருக்கிறது என்று புலம்புகிறாய். இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதா என்றும் தவித்து கொண்டிருக்கிறாய். எல்லாம் சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் இதோ நல்லதொரு முடிவை தரப்போகிறேன். நான் திரும்ப திரும்ப சொல்வதால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாருக்கும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததில்லை. முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முதல் முடிவில் நிச்சயம் வெற்றி உனக்கானதாகத்தான் இருக்கும். உனக்கு இப்போது நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் நல்லதொரு முடிவு வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமான் சொல்வதையே நம்பிக்கையோடு கேள். ஏனென்றால் நான் கூறும் அருள்வாக்கு உனக்கானதாகத்தான் இருக்கும். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என்னிடம் முழுமையாக சரணடைந்து தூய மனதுடன் உனக்கு வேண்டியதை கேள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலும் மறந்துவிடு. மறதி ஒன்று வாழ்க்கைக்கு முக்கியமான தேவை என் செல்லமே. மறக்காத வாழ்க்கையில் பல கெட்ட நிகழ்வுகள் தான் உன் மனதை ரணமாக்கி அது எதிர்மறை சிந்தனைகளை கொண்டு செல்லும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதது போல் புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கொள். அந்த புதிய ஒன்றுதான் உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தர வேண்டும். பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. புரிகிறதா என் செல்லமே? ஏமாற்றமான உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்துவிட்டது. அதனால்தான் எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ள வேண்டாம் என்று நான் உன்னிடத்தில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் அந்த இடத்தில் உனக்கு நீ விமர்சனம் செய்வதையும் தவிர்த்துவிடு. அந்த சமயத்தில்தான் உனக்கான மனப்பக்குவத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும்.
உன் வாழ்நாளில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நான் சொல்வது புரிகிறதா இல்லையா? உன் வாழ்நாளில் எத்தனையோ புது புது அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நீ அனைத்தையும் நன்றாக புரிந்து கொள். நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பான மேலான ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். ஆகையால் எதற்கும் கவலைப்படக்கூடாது, எதை நினைத்தும் பதற்றமடையக்கூடாது. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்குள் மகிழ்ச்சி என்னும் தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் கஷ்டங்களை உன் தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். தூங்க வந்து விட்டாலே தலையணையில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் கண்ணீர் தார தாரையாக ஓடுகிறது. நீ வடிக்கும் துணிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை நாளாகி விடுகிறது என்று என்னிடத்தில் புலம்பி கேட்கிறாய். நிச்சயமாக எனக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே. உனக்கு உன் மனம் பல பிரச்சனைகளையும் பல வே பல வேதனைகளையும் நினைத்து கொண்டே இருக்கிறது. நான் சொல்வதை கவனமாக கேள். மனதிற்கு அமைதி வேண்டும். எதன் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். ஏனென்றால் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம்தான் அடைவாய். என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் நான் நிச்சயமாக உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். இதோ உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படியே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கான நன்மையையும் கூட. அதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பலன் அதிகம் என்றெல்லாமே புரிந்து கொள். எதையும் எண்ணி எண்ணி நீயே உனக்குள் வருத்தப்பட்டு கொள்ள வேண்டாம். உன் நினைவுகள் இந்த முருகன் பெருமான் என் பக்கம் இருக்கும்போது நிச்சயமாக நடக்கும் அனைத்தும் நான் நடத்துவதுதான் என்பதை முதலில் நம்பு. நான் சொல்வதை கேள், நிம்மதியாக இரு, அனைத்தும் மாறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாய். மனதை ஒருநிலைப்படுத்து, அலையபாய விடாதே. முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து தியானம் செய். காட்சி அளிப்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். மனதையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவரால் மட்டுமே என் திருவுருவத்தை காண முடியும். நீயும் கட்டுக்குள் வை. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நான் காட்சி அளிப்பதைக் கண்டு நீ மனம் குளிர வேண்டும். மனம் குளிர்வாய். அது உன் கையில்தான் இருக்கிறது. புரிகிறதா? விரைவில் உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. இதோ உனக்கு நன்மைகள் பல நடக்க இருக்கிறது. இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும். இதுதான் அவசரமான செய்தி என்று உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். வெற்றிகள் வந்து குவியும் தருவாயில்தான் இப்பொழுது நீ அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். ஆம், நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும். நீ சந்தித்த வலிகளும் மனக்காயங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே செய்து கொண்டிருக்கிறாய்.
தனிமையில் வேறு எதையோ எல்லாமே நினைத்து உனக்குள்ளே நீ குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் கண்ணீர் விடுகிறாய்? சில நேரங்களில் எரிச்சல் பட்டு கொண்டு மற்றவர்களிடம் கோபப்படுகிறாய். நீ நீயாக இல்லை, அது எனக்கு நன்றாக தெரிகிறது. மனதை லேசாக வைத்துக்கொள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக நல்லதொரு விடிவு காலமாக நல்ல செய்திகள் வந்து உன் செவியில் கேட்டு உன் வாழ்க்கை அழகாக மாற்ற மாற்றம் அடையப் போகிறது. சந்தோஷமாக இரு என் செல்லமே, கவலைப்படாதே. நீ அதற்கான சந்தோஷத்தை பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நிச்சயமாக நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாமா முடியுமா? அவ்வளோ அப்படி இருந்தும் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் வந்து சேரப்போகிறது என்பதுதான் இந்த முருகப்பெருமானின் கட்டளை உத்தரவு கூட. இப்போது உனக்கு சாதகமான சூழல் அமைந்திருக்கிறது. பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமானின் கவசம் உன்னை பாதுகாக்கும். நீ துன்பம் உனக்கான மன உளைச்சல் ஏறும் ஏற்படும் சமயத்தில் என்னுடைய கந்த சஷ்டி கவசத்தை பாடு. மனதார நினைத்து முருகா முருகா என்று என்னை நினைத்து கண்ணீர் மல்க பாடு என் செல்லமே. உனக்கானதை நிச்சயமாக நான் திருப்பித் தருவேன். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய் என்பதுதான் உண்மை என் செல்லமே. கவலைப்படாதே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.